நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில ஓதுறது இந்த குல் ரப்பின் நாஸ் கூட வரக்கானாம். இந்த ஃபலக்கு நாஸ் நம்ம ஏற்கனவே பார்த்தோமே, அது பாதுகாப்பு தரும்போது தூங்கும் போதெல்லாம் ஓதுனாங்கன்னு வருது. பர்பஸா தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு ரகா குறிப்பிட்ட தொழுகையில அதை ஓதுனார்கள் எந்த அறிவிப்பும் பார்க்க முடியல. தொழுகையில் ஓதுவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செலக்ட் பண்ண அத்தியாயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா குல் யா அய்யுஹல் காஃபிரூன் குல் ஹுவல்லாஹு அஹத். அப்ப வந்து ஃபஜ்ருடைய சுன்னத்துல ஓதுறாங்க, மக்ரிபுடைய பின் சுன்னத்துல ஓதுறாங்க, ஹஜ்ஜுக்கு போயிருக்கும் போது ஓதுறாங்க, வித்திர்ல ஓதுவாங்க. வித்திரம் டெய்லி உள்ள தொழுகை பாருங்க, டெய்லி வருது அந்த தொழுகை. வித்திர் தொழுகையில வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மூணு ரக்காத் தொழுதார்களே. ஆனால் முதல் ரக்காத்துல சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலாங்கிற அந்த அத்தியாயத்தை ஓதுவாங்க, ரெண்டாவது அத்தியாயத்துல குல் யா அய்யுஹல் காஃபிரூன் ஓதுவாங்க, மூணாவது அத்தியாயத்துல குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதுவாங்க. சலாம் கொடுத்து முடிச்ச உடனே சுப்ஹானல் மலிக்கில் குத்தூஸ் என்று மூன்று முறை சொல்வார்கள். இப்படிங்கிற Hadhees வந்து நசையில நிறைய நூல்ல இருக்குது. உதாரணத்துக்கு எடுத்துட்டா நசையில ஆயிரத்தி எழுநூத்தி பத்துல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் திருப்பி திருப்பி வரும், வெவ்வேறு அறிவிப்பாளர்களை போட்டு ஆயிரத்தி எழுநூத்தி பத்து, ஆயிரத்தி எழுநூத்தி பதினொன்னு, ஆயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு, ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூணு, ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலு, ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு, ஆயிரத்தி எழுநூத்தி பதினாறு, ஆயிரத்தி எழுநூத்தி பதினேழு, ஆயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு, ஆயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது, ஆயிரத்தி எழுநூத்தி இருபது, ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்னு, இவ்வளவு இடத்துல வரிசையா பன்னிரண்டு இடத்துல கண்டினியூவா இந்த சம்பவம் பதிவு செய்யப்படுது. வித்திரு தொழுகையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல்ல சபிஹிஸ்ம ஓதுவார்கள், இரண்டாவது குல் யா அய்யுஹல் காஃபிரூன் ஓதுவார்கள், அதுக்கப்புறம் குல் ரப்பின் நாஸ் ஓதுவார்கள் வருகிறது. அதே நசையில ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் அஞ்சு Hadhees வரிசையா இதே மேட்ரு சேம் மேட்ரு இது வருகிறது. அப்ப அந்த மாதிரியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்திருல வேற ஓதி இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இன்னொன்னு என்னன்னு கேட்டா ஒவ்வொரு ரக்காத்துலையும் ஒருத்தர் ஓதுனார்ல, ஏற்கனவே சொன்னோம்ல, ஒரு ஆள் ஓதுவாரு, அல்ஹம்து ஓதுவாரு, அரை தள்ளதி ஓதிடுவாரு, அப்போ ஒரு குல்ஹுல்லா போட்டுக்குவாரு. அடுத்த ஒரு காத்துக்கு எந்திரிப்பாரு, அல்ஹம்து ஓதுவாரு, இதாஜா ஓதுவாரு, அதுக்கு ஒரு குல்ஹுல்லா முடிக்கிறதுக்கு ஒரு குல்ஹுல்லா போ, இப்படியே செஞ்சுட்டு இருந்தாரு. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டி என்ன பண்ணாங்க, இது உன்னை சொர்க்கத்தை அல்லாஹ் உன்னை அவர் விரும்புகிறான் அப்படின்னு சொல்ல சொன்னாங்க. அப்போ ஒவ்வொரு ரக்காத்திலையும் ஓதுவதற்கு ஏற்றது அல்ஹம்து சூரா எப்படி ஒவ்வொரு ரக்காத்திலையும் ஓதுறோமோ அந்த மாதிரி ஒவ்வொரு ரக்காத்திலையும் வேற சூறாக்கள் ஓதினாலும் இதையும் சேர்த்து சேர்த்து ஓதிக்கொள்வது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பாராட்டி இருக்கிறார்கள் என்பதை வந்து இதை அந்த ஹதீஸ்லையும் பார்க்கலாம். ஹாக்கிம்ல ஒன்னாவது வால்யூம்ல முன்னூத்தி அறுபத்தி ஏழாவது ஹதீஸ்ல பார்க்கலாம். இப்னு ஹிப்பான்ல மூணாவது வால்யூம்ல முன்னூத்தி எழுபத்தி மூணாவது பக்கத்துல இந்த ஹதீஸை பார்க்கலாம். இப்படி நிறைய சான்றுகள் வந்து குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற அத்தியாயத்தின் சிறப்பை சொல்வதற்கு இருக்கிறது. நாம அந்த ஃபஜ்ருடைய சுன்னத்துகள்ல அதை வழக்கத்துக்கு கொண்டு வரணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்து ஒன்றை செய்திருக்கிறார்களே, ஆனால் நம்மளும் என்ன செய்யணும், ஃபஜ்ருடைய முன் சுன்னத்துகள்ல அதை பயன்படுத்தணும், மக்ரிபுக்கு பிறகு உள்ள சுன்னத்துல பயன்படுத்தணும், வித்திரு தொழுகையில சபிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா மனப்பாடம் கொஞ்சம் பெரிய சூரா கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிக்கிறேன்னு, அடுத்த குல் யா அய்யுஹல் காஃபிரூன் குல் அல்லாஹது இதை ஓதி கொள்ளணும். ஹஜ்ஜுக்கு போனா கூட யாவமா வச்சிருந்து ஹஜ்ஜுக்கு போறவங்க இருந்தீங்கன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ரெண்டு சூறாவை தேர்ந்தெடுத்து அந்த தவாஃபுக்கு பிறகு தொழுதார்களோ அந்த ரக்காத்து நம்ம ரொம்ப நேரம் தொழுகிறோம்னு நினைக்கிறோம், இது கொஞ்ச நேரம் தான் தேவைப்படும். கொஞ்சத்தை பார்க்கல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த ரெண்டும் சொல்லக்கூடிய மெசேஜை பார்க்கறாங்க. அந்த ரெண்டு சூறாவிலையும் இருக்கிற மெசேஜை பார்த்தாங்களே தவிர ஒன் தேர்ட் ஆயிடுச்சுங்க, பத்து ஜூஸ் ஆயிடுச்சு உங்களுக்கு. குல் ஹுவல்லாஹு ஓதுனா தான் பத்து ஜூஸ் ஓடியாந்துருதுல, அந்த தர்ஜா இருக்கிறதுனால அப்படி ஓதி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இதெல்லாம் அந்த அத்தியாயத்துக்குரிய சிறப்புகள். அடுத்த விஷயத்துக்கு போயிடும், சூறாவுக்கு போயிடும். அப்படி என்ன இந்த அத்தியாயத்தில் இருக்கிறது, இவ்வளவு மூணுல ஒண்ணுன்னு சொல்ற அளவுக்கு என்ன மேட்டர் இருக்குன்னு பார்த்தா அந்த சூறா வந்து அல்லாஹ் பத்தி சொல்லுது. வேற ஒண்ணும் வேற ஒரு மசாயில் சட்டத்திட்டம் அதெல்லாம் சொல்லவே இல்லை, அல்லாஹ் பத்தி சொல்லுது. குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், சொல்லுங்கள் சொல்லிட்டு ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ் என்பவன் ஒருவன் தான் என்று சொல்வீராக. ஆரம்பம் அப்படி ஆரம்பிக்குது இந்த சூறாவுடைய முதல் வசனம். அல்லாஹ் என்பவன் ஒருவன் தான் என்று சொல்லுங்க. அல்லாஹு அஹது என்று சொன்னால் அதுக்கு ஒரு அர்த்தம், ஹுவல்லாஹு அஹதுன்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் வேற. அல்லாஹு அஹது என்றால் அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ்னா அல்லாஹ், அஹதுன்னா ஒருவன், அல்லாஹ் ஒருவன் தான் அதுக்கு அர்த்தம், நேரடி அர்த்தம். அல்லாஹ் என்ன செய்யறான்னா அப்படி சொல்லாம ஹுவன்னு ஒண்ணு அடிஷனலா சேர்க்கிறான். குல் அல்லாஹு அஹதுன்னா போதும், குல்னு போட்டுட்டு சொல்லு அல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருத்தன்னா போதும். அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா குல்னு சொல்லிவிட்டு ஹுவ அப்படின்னு ஒரு வார்த்தையை சேர்த்து அப்புறமே அல்லாஹு அஹதுங்கிறான். இந்த ஹுவ என்பது எதுக்கு சேர்ப்பாங்கன்னு கேட்டா அல்லாஹ் ஒருவன் அர்த்தம் செய்யக்கூடாது, அல்லாஹ் என்பவன் ஒருவன் தான். அல்லாஹ் ஒருவன் என்பதற்கும் அல்லாஹ் என்பவன் ஒருவன் என்பதற்கும் கருத்துல பெரிய வித்தியாசம் இருக்குங்க. அல்லாஹ் என்பவன் ஒருவன் தான் என்ன அர்த்தம்னா அல்லாஹ்ன்றால ஒருத்தன் தான் இருக்க முடியும். எனக்கு வாப்பா ஒருத்தர் அப்படின்னா இது ஒரு பெரிய விஷயம் இல்ல. வாப்பாண்டால ஒருத்தன் தான்ப்பா, வாப்பாண்டால ஒருத்தன் தான் இருக்க முடியும். ஒரு ஆள் இப்ப எனக்கு வாப்பா ஒருத்தருங்கிறாரு அப்படின்னா என்ன அர்த்தம் வரும்னா, இவருக்கு ஒரு வாப்பா, மத்த ஆளுக்கு ரெண்டு வாப்பா இருப்பாங்க. அப்படின்னா அத்தா, எனக்கு அத்தா ஒரு ஆளுங்க ஒருத்தன், உனக்கு அத்தா ஒரு ஆள், மத்த ஆளுங்க ரெண்டு ஆள் கேட்பான் இல்லையா? அப்படி சொல்றதை விட அத்தா என்றாலே ஒருத்தன் தான், வாப்பாண்டாலே ஒருத்தன் தான் இருப்பான் ஒரு ஆளுக்கு, ரெண்டு இருக்க மாட்டான். அப்ப இந்த அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல அதனுடைய அந்த தத்துவமும் அடங்கிறது. அந்த அந்த சொல்லுக்கே ஒண்ணுதான் இருக்கணும். அல்லாஹ் அதை எப்படி வாப்பா தந்தை என்பவன் ஒண்ணுதான் இருக்கணுமோ அதே மாதிரி அல்லான்னு சொல்லிட்டாலே அது ரெண்டுங்கிறது இருக்கவே இயலாது. அப்படிங்கிற கருத்து வர்றதுக்கு தான் ஹுவன்னு ஒண்ணு அல்லாஹ் போட்டு அல்லாஹ் என்றாலே ஒருத்தன் தான். அல்லாஹ் ஒருத்தன் சொல்லல, சூரியன் ஒண்ணுதான், ஏன் ரெண்டு இருந்தா இருந்துட்டு போதே இருக்கலாம் தானே. சூரியன் கூட ஒண்ணுதான் இருக்கிறது, ஒண்ணுதான் இருந்த ஆகணுமா? ஏன் ரெண்டு சூரியன் இருந்தா ஆறு ஆறு மணி நேரத்துக்கு இது வரட்டும், ஆறு மணி நேரத்துக்கு அது வரட்டுமே, அதுல ஒண்ணும் குடிமொழி போயிடாது. அதுல ரெண்டு சூரியனை வந்து வட துருவம் தென் துருவத்துக்கெல்லாம் வந்து ராத்திரி பூரா பகலா இருக்குது, பகல் பூரா ராத்திரியா இருக்கு. ஆறு மாசத்துக்கு வட துருவம் தென் துருவத்துக்கெல்லாம் ஆறு மாசம் பகல், ஆறு மாசம் இரவு, பத்த மாட்டேங்குது ஒரு சூரியன். அங்கிட்டு இங்கிட்டு ரெண்டு சூரியன் நிப்பாட்டி வைக்க வேண்டியதானே. நமக்கு கிடைக்கிற அதே பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சி போயிரும்ல. ஒரு மூணு கூட இருந்தா தப்பு கிடையாது தானே. இருக்குது ஒண்ணு, ஒண்ணுதான் இருந்து ஆகணுமா?
ஆவணும்னு சட்டம் கிடையாது. ஒண்ணு இருக்குதே தவிர ரெண்டு கூட இருந்துட்டு போகலாம். சந்திரன் ஒண்ணு இருக்குது, ஏன் ரெண்டு இருந்துட்டு போகுது? இருந்தா என்னங்கிறேன், ரெண்டு இருந்தா என்னங்க, நல்லா அதிக பிரைட்டா இருக்கு. இந்த ரெண்டு லைட் போட்டுருக்கு, பிரைட்டா தானே இருக்குது. ஒரு லைட்டுக்கு பதிலா ரெண்டு லைட்டு போட்டா நல்லா ரெண்டு பக்கம் நல்லா கவர் பண்ணுதுல, ரெண்டு இருந்துட்டு போகுது. இருந்தாலும் கேடு ஒண்ணு வந்துடாது. ஆனா அல்லாங்கிற ரெண்டு இருக்க முடியாது. சூரியன் வந்து ஒண்ணு இருக்குது, ஒண்ணுதான் இருக்கணும்னு ஒண்ணு கட்டாயம் கிடையாது. அல்லாங்கிறது ஒண்ணுதான் இருக்கிறான், ஒண்ணுதான் இருக்கணும், ஒண்ணுதான் இருக்கிறான், ஒண்ணுதான் இருந்து ஆகணும் அப்படிங்கிற கருத்து தர்றதுக்கு தான் அல்லாஹ் எப்படி ஆரம்பிக்கிறான்னு கேட்டா, குல் அல்லாஹு அஹத் என்று சொல்லாம குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் என்றாலே ஒருவன் தான். அல்லான்னு வார்த்தை அது ஒண்ணுதான் இருந்து ஆகணும், ஒண்ணுக்கு மேல இருக்க கூடாதுன்னு கருத்து வருது. அப்ப இதுல ஒரு பெரிய தத்துவத்தை அல்லாஹ் ஃபர்ஸ்ட் நமக்கு சொல்றான். என்ன சொல்றான்னு கேட்டா, சில விஷயங்கள் மனிதன் வந்து அதிகமா இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். காசு இருக்குது, நிறைய இருந்தா பெருமை தானே. ஒன்று ஒரு பத்தாயிரம் இருக்கு, பத்து லட்சம் வச்சிருக்கேன்டா, அது பெருமை. ஒரு பத்தாயிரம் இருக்குன்னு சொல்றவர்கிட்ட போய்கிட்டு நம்ம பத்து லட்சம் இருக்குன்னு சொன்னோம்னா அது ஒரு பெருமை. எத்தனை கடை இருக்கு? ரெண்டு கடை. ரெண்டு கடையா? இருநூறு கடை இருக்கு, இது பெருமை. ரெண்டு கடை இருக்குங்கிறவன்ட்டு போய்கிட்டு இருநூறு கடை இருக்குன்னு சொன்னா என்னது பெருமை தானே? பெருமை. ரெண்டு விட இருநூறு இருந்தா சிறப்பு. எத்தனை சட்டை இருக்கு? நாலு சட்டை. நாலா? நாற்பது இருக்குடா எனக்கு, பெருமை இது. அப்ப சில விஷயங்கள் வந்து ஜாஸ்தியா இருந்தா தான் என்ன இருக்கு, அது வந்து சிறப்பா இருக்கும். கம்மியா இருந்தா சிறப்பு இருக்காது. எவ்வளவு ஜாஸ்தியா இருக்குதோ அவ்வளவுக்கு பெருமை உள்ளதா இருக்கிறது. அதே மாதிரி இருக்கிறான், எங்க நாட்டுல நிறைய அறிவாளிகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறோம். எங்க நாட்டுல நிறைய கிறுக்கங்க இருக்காங்க, இது பதிலாகுமா? ஒருத்தன் சொல்றான் எங்க நாட்டுல நிறைய அறிவாளி இருக்காங்க, அறிவாளி நிறைய இருக்கிறது சிறப்பு. இன்னொருத்தன் பதிலுக்கு சொல்றான் எங்க நாட்டுல கிறுக்கங்க எவ்வளவு இருக்காங்க தெரியுமா? பத்து லட்சம் கிறுக்கங்க இருக்காங்க. ஆனா கிறுக்கு பயல அந்த லோனா இல்லையா, இவனால ஒரு ஆளா சேர்த்துக்கிறோம். அப்ப இதெல்லாம் ரொம்ப இருக்கக்கூடாது. சில விஷயங்கள் குறைவா இருந்தா தான் நல்லது, சில விஷயங்கள் அதிகமா இருந்தா நல்லது. அதே மாதிரி சொல்றான் எங்க நாட்டுல இன்னும் ஆயிரம் விஞ்ஞானி இருக்கிறாங்க, எங்க நாட்டுல ஆயிரம் பிரதமர். ஆயிரம் பிரதமரா? அது எப்படி நாடா இருக்கு, காடா போயிருமாடா? ஒரு பிரதமர் இருந்தாலும் உருப்பட மாட்டேங்குது, ரெண்டு இருந்தா உருப்படுமா? துணைன்னு ஒண்ணு இருந்தாலே உங்களுக்கு சகிச்சுட்டு போக மாட்டேங்கிறாங்க. பிரதமர் ரெண்டு இருந்தா என்ன ஆகுறது? ஒருத்தன் சொல்றான் எங்க நாட்டுல ஆயிரம் விஞ்ஞானிகள், என்ன சொல்றான் பதிலுக்கு ஆயிரம் பிரதமர் எங்க நாட்டுல இருக்க முடியாது. ஆயிரம் பிரதமர் இருந்தான்னா அது வந்து சரியா வராது. அதே மாதிரி சில விஷயங்கள் வந்துங்க கம்மியா தான் இருக்கணும், சிலது ஒண்ணுதான் இருக்கணும், சிலது கம்மியா இருக்கணும், சிலது என்ன இருக்கணும், ஒண்ணுதான் இருக்கணும். பிரதமர் ஒண்ணுதான் இருக்கணும். எங்க நாட்டுக்கு ஒரு பிரதமர்னு சொன்னா அதுதான் சிறப்பே தவிர எங்க நாட்டுக்கு மூணு பிரதமர்னு சொன்னாலும் கேவலம். அது அப்படி சொல்லக்கூடாது. எனக்கு எங்க எனக்கு பத்து அத்தா இருக்கிறாரு, பத்து அத்தா, மானம் கெட்டவன கேட்கவா இல்லையா? ஒருத்தர் வந்து எனக்கு பத்து புள்ள இருக்குன்னு சொல்லும் பொழுது இன்னொருத்த பதில் கட்ட சொல்றான் எனக்கு பத்து வாப்பா இருக்காரு அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? பத்து புள்ள இருக்குங்கிறதுல உள்ளது ஓகே, பத்து வாப்பா இருக்காருன்னு சொன்னா அட பத்து அப்புறம் ஒண்ணு தானடா இருக்கணும், இது எப்படி பத்து ரெண்டு ரெண்டே இருக்க கூடாதடா கேப்பா இல்லையா? இதெல்லாம் எப்படி ஒண்ணுக்கு மேல இருக்க கூடாதோ, ஒரு பிரதமர் எப்படி ஒண்ணுக்கு மேல இருக்க கூடாதோ, ஒரு தகப்பன் எப்படி ஒண்ணுக்கு மேல இருக்க கூடாதோ. ஒரு பொம்பளை சொல்றா எனக்கு நாலு புருஷன், ஒத்துக்குருவோமா? நாலு புருஷனா? ஒரு புருஷனா இருக்க முடிகிற கேவலமா இருக்குமே இல்லையா? அதிகமா சொல்ல சொல்ல கேவலம் தானே. அது உன்னோட நிறுத்தினா கேவலம் கிடையாது. அப்ப சில விஷயங்கள் வந்து ஒண்ணுதான் இருக்கணும். அந்த மாதிரி அல்லாஹ் சொல்றான், அல்லாங்கிறது அந்த அல்லாண்டாலே கடவுள்னாலும் ஒண்ணுதான் இருக்கணும். அதுக்கு தான் அந்த ஹுவங்கிறது. அல்லாஹ் அகதி என்று சொல்வதை விட அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, அல்லாஹ் என்றாலே ஒண்ணுதான், அல்லாண்டாலே ஒண்ணுதான் இருக்க முடியும், ஒண்ணுதான் இருக்கிறான், ஒண்ணுதான் இருக்க முடியும், ரெண்டு அர்த்தம் வந்துடும். ஒண்ணுதான் இருக்கிறாங்கிறது மட்டும் இல்ல, ஒண்ணுதான் இருக்க இயலும், ஒண்ணுக்கு மேல இருக்க முடியாது. கடவுளுங்கிற அந்த சிபத்து வந்து ரெண்டு பேருக்கு பங்கு போடுற சிபத்து கிடையாது. எப்படி புருஷன்கிற சிபத்து ரெண்டு பேருக்கு பங்கு போட முடியாதோ, தகப்பன்கிற அந்த சிபத்தை வந்து ரெண்டு பேருக்கு ஒருத்தன் பங்கு வச்சுக்கிட்டு கொடுக்க முடியாதோ, அதே மாதிரி கடவுளுங்கிற அந்த சிபத்தையும் தன்மையும் ரெண்டு பேருக்கும் மூணு பேருக்கும் முப்பது பேருக்கும் நானூறு பேருக்கும் நாலாயிரம் பேருக்கும் கொடுக்க முடியாது. அது ஒரே ஒருத்தன் தான் இருக்க முடியும், ஒரே ஒருத்தன் தான் இருக்கிறான். இது ரெண்டு அர்த்தம் அதுல வந்துருங்க. வெறும் அல்லாஹ் அகதுன்னு சொன்னா அல்லாஹ் ஒருத்தனை இருக்கிறான்னு தான் வரும், இருந்து ஆகணும்னு வராது. வெறும் அல்லாஹ் அகதுன்னு சொன்னா அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான், இப்ப இருக்கிறது ஒண்ணு இருக்கான், சூரியன் ஒண்ணு இருக்கிற மாதிரி இருக்கிறான், ரெண்டு இருந்தா ஒண்ணு குடிமொழி போகாதுன்னு அர்த்தம் வந்துருமா. அதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, அந்த ஹுவன் ஒண்ணு போட்டு அல்லாஹ் என்றாலே ஒருவன் தான் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒருத்தன் தான் இருக்கிறான், ஒருத்தன் தான் இருக்க முடியும். இப்ப ரெண்டு அர்த்தம் வரும். ஒருத்தன் தான் இருக்கவும் செய்யறான், ஒருத்தனுக்கு மேல இருக்க இயலாது, இருக்க முடியாது, இருக்கிற தப்பு, இருந்தா சரியா வராது. இப்படிங்கிற அர்த்தம் தருவதற்கு அல்லாஹ் ஸ்டார்டிங்ல என்ன செய்ய இப்படி பொறுக்கி போடுறாங்க வார்த்தை. ரப்புல் ஆலமீன், ரப்புல் ஆலமீன் வந்து ஒரு ஹுவன் ஒரு சின்ன ஒரு வார்த்தையை சேர்த்து இவ்வளவு அர்த்தங்களை உள்ளடக்கி போடுறான். அப்ப குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் என்றாலே ஒருவன் தான். இதுல வந்து கருத்துக்கு இதுல விவாதம் பண்ணக்கூடாதுன்னா, ஒரு மனுஷனுக்கு ரெண்டு தகப்பன் இருக்கலாமா ஒரு தகப்பன் இருக்கலாமான்னு பட்டிமன்றம் நடத்துவான எவனாச்சு? பட்டிமன்றம் நடத்தினா செருப்படி கிடைக்கும். அதாவது பட்டிமன்றத்துக்கு ஒரு விஷயமாங்கிறேன். சில விஷயங்கள் தான் என்ன செய்யலாம், ஒரு செட்டை வைத்துக் கொள்வது நல்லதா ரெண்டு செட்டை வைத்துக் கொள்வது நல்லதான்னு பட்டிமன்றம் வைக்கலாம். ஒரு மனிதனுக்கு ஒரு வீடு இருப்பது நல்லதா நாலு வீடு வைத்துக் கொள்வது நல்லதான்னு என்ன செய்யலாம், பட்டிமன்றங்கள் வைக்கலாம். ஒருவன் வந்து ரெண்டு டிகிரி வாங்குவது நல்லதா ஏழு டிகிரி வாங்கி வைத்துக் கொள்வது நல்லதான்னு ஒரு பட்டிமன்றம் வைக்கலாம். எதுல பட்டிமன்றம் வைக்க கூடாது? ஒரு மனிதனுக்கு ஒரு தகப்பன் இருப்பது நல்லதா ரெண்டு தகப்பன் இருப்பது நல்லதான்னு போட்டா ஆம்பளை பொம்பளை அத்தனையும் சேர்ந்துட்டு போய் நடத்துறவங்களுக்கு செருப்படி கொடுத்தோம். ஏண்டா இது ஒரு தலைப்பா, இது ஒரு சர்ச்சையா, இது ஒரு சந்தேகமா, இது வந்து ஆராய்ச்சிக்குரிய மேட்டரா? ஒண்ணுதான இருக்க முடியும், இன்னொன்னு இருக்கலாமான்னு டவுட்டு கிளப்புறதே ஒரு அயோக்கியத்தனம்டான்னு கேட்க மாட்டாங்களா? அப்படி மேட்ரு இது அல்லான்னு அதுக்கு அதுல என்னத்துக்கு தான் ரெண்டு பேச்சு வருது? கிறுக்கன் தானே அப்படி பண்ணுவான்னு அர்த்தம் இல்ல. இவ்வளவு தத்துவத்தை அல்லாஹ் உள்ளடக்கி சொல்றான். அல்லாஹு ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் என்றாலே ஒருவன் தான் அப்படின்றான். இப்படி சொல்லிட்டு இதனுடைய நியாயங்களை பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறான். அந்த நியாயங்கள் உங்களுக்கு ரப்புல் ஆலமீன்ல சொன்ன நியாயங்கள் தான். அந்த அல்லாஹ் அஹத், அல்லாஹ் ஒருத்தனா தான் இருக்கணும் என்பதனால அது ஏன் ஒண்ணு இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு அல்ஹம்து சூரா விளக்கும் பொழுது ரப்புல் ஆலமீன்ல விரிவா சொல்லியிருக்கிறோம். சாட்டா லேச நினைவுபடுத்திக்கிறோம். ஒரு கடவுள் இல்லாம போனால் என்ன நடக்கும்?
ஒண்ணுக்கு பதிலா ரெண்டு இருந்தா என்ன நடக்கும், மூணு இருந்தா என்ன நடக்கும், அதை நம்மளா கூட ஆய்வு பண்ண வேண்டியதில்லை. அல்லாஹ்வே இதை சொல்றான். லவ்கான ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லாஹு லஃபஸதத்தா. இந்த வானங்களிலும் பூமியிலும் அல்லாஹ்வை தவிர வேற ஒன்னு ரெண்டு மூணு கடவுள் இருந்திருப்பார்களே, ஆனால் மேற்கொண்டு ஒன்னு அல்ல ரெண்டு அல்லது மூணு பத்து நூறு.